Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் அம்பாளே உடல் நலமில்லாத ஒரு குழந்தைக்கு குழந்தை உருவில் வந்து குழந்தையுடன் கூட விளையாடி அவளுக்கு உயிரூட்டிய சம்பவத்தை அறிந்து கொள்ளலாம். பெரியவாளை தரிசனம் செய்வதற்காக ஒரு தம்பதி தங்கள் 5 வயது பெண் குழந்தையுடன் காரில் காஞ்சிபுரம் கிளம்பினார்கள். அவர்களோடு அந்த பக்தரின் அப்பாவும் கிளம்பினார். சுங்குவார் சத்திரம் அருகில் வரும்போது கூட வந்த தாத்தாவுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டியிருந்ததால் ரோட்டின் ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு அப்பாவும் மகனும் ரோடை கிராஸ் பண்ணி எதிர்ப்பக்கம் சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தனர். 5 செகண்டுக்கு ஒரு முறை குறைந்தது 2 வண்டிகளாவது போய்கொண்டிருந்தன. காருக்கு வெளியே தன் அம்மாவுடன் நின்று கொண்டிருந்த குழந்தை எதிர்ப்பக்கம் வரும் தாத்தாவை பார்த்துவிட்டு ஏதோ இப்போதுதான் புதுசாக பார்ப்பது போல் தாத்தா என்று கத்திக்கொண்டு திடீரென்று ஒரே அடியாக துள்ளிக்கொண்டு ரோடை கிராஸ் செய்ய ஆரம்பித்தாள். வண்டிகளை பற்றிய பயமே அந்த குழந்தைக்கு இல்லை. அம்மாவும் அப்பாவும் தாத்தாவும் பதறிப்போன சமயம் வேகமாக வந்த லாரி அந்த குழந்தையை தூக்கி வீசி எறிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்ட இந்த விபத்து அத்தனை பேரையும் ஸ்தம்பிக்க வைத்துவிட்டது. அலறிக்கொண்டு குழந்தையை தூக்கி கொண்டு காஞ்சிபுரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். குழந்தையை உடனே மெட்ராஸுக்கு கொண்டு போயிடுங்க, ரொம்ப சீரியஸ் கேஸ் என்று டாக்டர்கள் கைவிரித்துவிட்டு ஏதோ முதலுதவியை செய்தனர். விஷயத்தை கேள்விப்பட்டு காஞ்சிபுரத்தில் இருந்த அவர்களுடைய சொந்தக்காரர் ஆஸ்பத்திரிக்கு ஓடி வந்து குழந்தையை பார்த்துவிட்டு நேராக பெரியவாளிடம் ஓடினார். பெரியவாளை பார்க்கறதுக்காக வர்றச்ச வழியில குழந்தை மேலே லாரி மோதிடுத்து. டாக்டர்கள் கையை விரிச்சுட்டா, பெரியவாதான் குழந்தையை காப்பாற்றணும் என்று அழுதார். என்னை பார்க்க வர்றச்சே ஆக்சிடென்ட் ஆயிடுத்து என்று கேட்டுவிட்டு பெரியவா சற்று நேரம் கண்களை மூடிக்கொண்டு இருந்தார். அப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து அவர் கையில் பிரசாதமாக போட்டுவிட்டு, மெட்ராஸுக்கு குழந்தைய பார்க்க போறச்ச இதை கொடு, போறதுக்கு முன்னாடி காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு போ என்று உத்தரவிட்டார். உறவினரும் உடனேயே காமாட்சி கோயிலுக்கு சென்று தரிசனம் பண்ண போனார். ஆனால் நடை சாத்தும் நேரம் என்பதால் அவரால் ஒரே ஒரு சணம் மட்டுமே அம்பாளை தரிசனம் பண்ண முடிந்தது. நெய் தீபச் சுடரில் சர்வலங்கார பூஷிதையாக பச்சை பட்டுப்புடவையுடன் அருள் பொழியும் முகத்தோடும் அமர்ந்திருந்த அம்பாளை ஒரு சணமே தரிசனம் பண்ணினாலும் மனசில் அந்த கோலத்தை இருத்தியபடி மெட்ராஸுக்கு பஸ் ஏறினார். நேராக ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஐசியூவில் இருந்த குழந்தையின் தலைமாட்டில் பெரியவா அனுகிரகித்து கொடுத்த ஆப்பிளை எப்படியோ வைத்து விட்டார்.
அழுது கொண்டிருந்த பெற்றோரிடம் பெரியவாளிடம் விஷயத்தை சொன்னதை பற்றி கூறினார். குழந்தை கோமாவுக்கு போயிட்டா, மணிக்கணக்கோ நாள் கணக்கோன்னு டாக்டர் சொல்றார் என்று அந்த அம்மா கதறினாள். சில மணி நேரங்கள் கழிந்தது. ICU வாசலில் குடும்பமே அமர்ந்திருந்தது. இதோ குழந்தையின் உடலில் சிறு சிறு அசைவுகள். கோமா, மணிக்கணக்கு, நாள் கணக்கு என்று பெரிய பெரிய டாக்டர்கள் சொன்னதையெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிவிட்டு அம்மா என்று குழந்தையை அழைக்க வைத்தது தெய்வத்தின் அனுகிரகம். அழுகையெல்லாம் நிமிஷத்தில் காணாமல் போனது. ஓரிரண்டு நாட்களில் ஓரளவு நன்றாக தேறிய குழந்தையை தனி ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணினார்கள். ஆப்பிள் கொண்டு வந்த உறவினரும் கூடவே இருந்தார். அம்மா என்று தீனமாக கூப்பிட்டாள் குழந்தை. என்னம்மா என்று அவள் அம்மா கேட்டாள். எங்கூட இருந்த பாப்பா எங்கேம்மா? பாப்பாவா? இங்கே ஏதுமா பாப்பா? நீ ஆஸ்பத்திரியிலனா இருக்கேன், இங்க பாப்பா யாரும் இல்லையேடா என்று அந்த அம்மா சொல்ல குழந்தை சினுங்கினாள். அந்த பாப்பா எங்கம்மா? எனக்கு அவ கூட விளையாடணும் என்று குழந்தை சொல்ல ஏதோ அரைக்குறை ஞாபகத்தில் உளறுகிறாள் என்று எண்ணி அந்த குழந்தையை சமாதானப்படுத்த வேண்டி, எந்த பாப்பா, எப்படி இருந்தா சொல்லு, நான் கூட்டிண்டு வரேன் என்று அவள் அம்மா கேட்டாள். பச்சை பட்டுப்பாவாடை கட்டிண்டு என் கூடவே இருந்தாளே அந்த பாப்பாதான். மற்ற பேருக்கு புரியாவிட்டாலும் ஆப்பிள் கொண்டு வந்த உறவினருக்கு பொட்டில் அடித்தாற்போல் புரிந்தது. போறதுக்கு முன்னாடி காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு போ என்று பெரியவா சொன்னதும் அம்பாள் ஒரு சணமே தரிசனம் தந்தாலும் ஹிருதயத்தை விட்டு அகலா வண்ணம் பச்சை பட்டுப்புடவையில் காட்சி அளித்ததும் அவருக்கு புரிந்தது. மேனியெல்லாம் புல்லரித்தது. பெரியவா சொன்னதுக்கு எத்தனை மகத்தான அர்த்தம்! அம்பாளே அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை உருவில் வந்து கூட விளையாடி அவளுக்கு உயிரூட்டி இருக்கிறாள். உறவினர் மற்றவர்களுக்கு இதை சொன்னதும் திக்கற்றோருக்கு துணை வரும் பெரியவா இருந்த காஞ்சிபுரம் நோக்கி விழுந்து அனைவரும் நமஸ்காரம் செய்தார்கள். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா அருள்வாக்கு, மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.